கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலையில் சரியாக எட்டு மணி முப்பத்தஞ்சு நிமிடங்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நேற்று மழை தூத்திகிட்டு இருந்தது. இந்த ஓடு இந்த பக்கம் தூக்கி போட்டிருந்தது. அந்த ஒரு சைடு அந்த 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 வரிசையில் இருக்கிற அந்த ரெண்டு ஓடையுமே இந்த பக்கம் இங்கே தள்ளி தூக்கி போட்டிருந்தது காற்று. அன்பானவர்களே, அதனால் இந்த நான் சமையல் பண்ணுற இந்த டேபிள்லாம் ஃபுல்லாக மழையில் நனைஞ்சி ஃபுல்லாக ஈரமாயிருந்து பாருங்கள். இந்த சட்டியில் இருக்கிறதெல்லாம் மழை தண்ணி தான், மழை தண்ணி தான். அன்பானவர்களே, எல்லாம் ஃபுல்லாக நனைஞ்சி இந்த இந்த பக்கத்தில் வேறு அஞ்சு கிலோ அரிசி வச்சுருந்தேன். அந்த அரிசியெல்லாம் நல்லா நனைஞ்சி போச்சு. அப்புறம் இதிலெல்லாம் ஃபுல்லாக தண்ணி. இது நைட்டு ஃபுல்லாக இருந்ததுனால காஞ்சிருக்குது அப்படி. அப்புறம் பாருங்கள், அந்த கம்பி கிம்பிலாம் தண்ணி வடிஞ்சு அப்படியே துரு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு காற்று தூக்கி போட்டதுனால. அப்புறம் நேற்று வந்து பார்த்து என்னால் முடியலை. இன்னும் எனக்கு அந்த குறுக்கு வலி இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் வச்சுக்கிட்டு நைஸாக அந்த ரெண்டு ஓடையும் கொஞ்சம் அந்த பக்கம் நவுத்தி வச்சுருக்கேன். ஆனால் அந்த மேலே அந்த கேப்பு இல்லாத அளவுக்கு அதை தூக்கி தள்ள முடியலை என்னால். நேற்று ட்ரை பண்ணேன், அப்புறம் இன்றைக்கும் அதுக்கு ட்ரை பண்ணேன் அன்பானவர்களே. அப்புறம் காலையில் போய் யாராவது ஆள் கிடைப்பாங்களா அப்படின்னு பார்த்துட்டு வந்தேன். பெருமாள் குளத்துக்கு போய் ஏதோ சாயங்காலம் போல் வந்து பார்க்குறேன் அப்படின்னு ஒரு ஒரு பையன் சொல்லியிருக்கான். ஒரு ரெண்டு பேர் இருந்தால் அந்த காற்று கொஞ்சம் அதை மாற்றி மாற்றி தூக்கி போட்டு அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக தள்ளி தூக்கி வைக்கணும். ஒரு ரெண்டு பேர், குறைஞ்சபட்சம் ரெண்டு பேராவது இருக்கணும். அதை கொஞ்சம் தூக்கி நவுத்தி வச்சுட்டு இங்கே பார்த்தீங்களா, இங்கெல்லாம் ஒரு ஒரு அடிக்கிட்ட அந்த பக்கம் தூக்கி வச்சுட்டு இப்போ இந்த ஓடை நான் கொஞ்சம் தூக்கி நவுத்தி வச்சேன். இந்த பாருங்கள், இந்த டேபிள் போட்டு டேபிளுக்கு மேலே சேர் போட்டு இந்த கல்லெல்லாம் தூக்கி வச்சுருந்தேன். இந்த கல்லெல்லாம் தூக்கி கீழே இறக்கி போட்டு கொஞ்சம் நகர்த்தி பார்த்தேன், என்னால் முடியலை. அப்புறம் திரும்ப குறுக்கு பிடிச்சிடக்கூடாது. அதனால் அன்பானவர்களே பாருங்கள், இந்த ஓடெல்லாம் அப்படி பின்னால் அங்கே கீழே இறக்கிட்டு பாருங்கள்.
இப்படி தான் இருக்குது. காற்று அடிச்சுன்னா பிரச்சனையாக தான் செய்யுது. அப்புறம் நீங்கள் இந்த இந்த பில்லரை பாருங்கள், அப்படி ஒன் சைடு சரிஞ்சு நிற்கிறது உங்களுக்கு தெரியும். காற்று அப்படி சரிச்சு விட்டுட்டு ஒரு ஆபத்தில் தான் நான் உட்காந்துட்ருக்கேன். ஒரு ஆபத்தான நிலைமையில தான் நான் இதுக்குள்ளே இருக்கேன். அன்பானவர்களே, இந்த இந்த கம்பிலாம் அதில் ஒட்டில் தான் இருக்குது. பார்த்திங்கன்னா அதில் ஒட்டில் தான் இருக்கும் இந்த கம்பி. ஆளும் கிடைக்க மாட்டேங்குது. அன்பானவர்களே, வெல்டிங் பண்ணி அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் சூழ்நிலை வாய்ப்புகள் சரியாக அமையலை, ஆட்களும் சரியாக கிடைக்கல. அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் இப்போ கொஞ்சம் அதை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன், முடியலை என்னால். அப்படியே அப்படியே தான் விட்டுற போகிறேன். ஆமாம், சரி, என்ன நடக்குதோ நடக்கட்டும். அப்புறம் நேற்று கர்த்தர் என்னோடு பேசுனதுனால இந்த வெல்டிங் பண்ணி இதெல்லாம் ஒழுங்காக தூக்கி வைக்கிறதுக்கு அதுக்காக வச்சுருந்த அந்த காசை ஆண்டவர் முதல்ல டாக்குமெண்ட்ஸை கரெக்ட் பண்ணுன்னு என்னால் நேற்று மூவாயிரரூவா செலவு பண்ணி ஆடிட்டிங் ரிப்போர்ட் இ ஃபில்லிங் பண்ணியிருக்கேன். மூணு வருஷம் உள்ள அந்த டைம் கரெக்டாக முடிஞ்சு போச்சு. இப்போ நான் பண்ணலைன்னா அது பின்னால் நிறைய செலவு பண்ணி பண்ண வேண்டியது இருந்திருக்கும். ஆண்டவர் தந்த ஆலோசனையின்படி அதை செஞ்சு முடித்தேன். அப்புறம் என்ஜிஓ டர்பனில் Kingdom of Christ Earth Mission ட்ரஸ்ட்டை பதிவு பண்ணி அதுக்குள்ளே ஐடி வாங்குறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார் நேற்று ஒரே நாளில். அன்பானவர்களே, இப்படி பல பிரச்சனைகளில் தான் நான் உட்காந்துட்ருக்கேன். நாளைக்கு அந்த amendment deed of the trust document பதிவு பண்ணணும். அதுக்கு எப்படியும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கண்டிப்பாக பண்ண வேண்டிய வேலைகள், சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்புறம் குடிக்க தண்ணி ஒரு ரெண்டு வாரமாக வரல. இந்த சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே எந்த ஊர்லேயுமே குடிக்க தண்ணி ரெண்டு வாரத்துக்கு மேலே வரல. குடிக்க தண்ணிக்கு எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, சரிங்களா? பல வாரங்களுக்கு முன்னால் எடுத்து வச்சதில் இந்த குடத்தில் ஒரு அரை குடத்துக்கும் கம்மியாக தான் இருக்குது குடிக்க தண்ணி. குடிக்க தண்ணி எடுக்க போகணுன்னா கிட்டத்தட்ட மூணு நாலு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போகணுன்னு நினைக்கிறேன். அங்கேயும் கூட்டமாக இருக்கும். பைக்கில் போய் குடிக்க தண்ணி எடுத்துகிட்டு வரணும். இவ்வளோ தண்ணி தான் இருக்குது. அப்புறம் துணி துவைக்க, குளிக்க, அதுக்கெல்லாம் தண்ணி எடுக்கணும். ரெண்டு மூணு செட்டு அழுக்கு துணி ஆயிடுச்சு. இப்படி பல நெருக்கத்தில் தான் நான் இருக்கேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா?
கர்த்தர் தான் எனக்கு உதவி செய்யணும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, என்ன இப்படி நெருக்கமான பாதையில், இடுக்கமான பாதையில் தான் கர்த்தர் நடத்துகிறாரு. நான் வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலும் என்னை விட மாட்டார். எப்படியும் நான் தான் அதை செஞ்சாகணும், நான் தான் அதை அனுபவிச்சாகணும். அன்பானவர்களே, கர்த்தர் தான் எனக்கு பலன் தரணும், எனக்கு கிருபை தரணும். இந்த கூடாரத்தை பாதுகாத்துட்டா போதும், காற்று வராமல் பாதுகாத்தா போதும். யாராவது ஒரு பேர், ஒருத்தங்க ரெண்டு பேர் இதை ஹெல்ப் பண்ணி இதை ஒழுங்காக கரெக்டாக தூக்கி வச்சு, இந்த ஓடை கரெக்டாக தூக்கி வச்சு அதில் அந்த கிளாம்பு போட்டு முறுக்கி விடுறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அன்பானவர்களே, இப்போ நான் அதுக்குன்னு வச்சுருந்த காசு ஆண்டவர் இதுக்கு செலவு பண்ணுன்னு சொல்லிட்டாரு. ஆகவே இதுக்கு நான் செலவு பண்ணிட்டேன். கர்த்தர் தான் எனக்கு உதவி செய்யணும். அதோடு கூட இன்னொரு முக்கியமான வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு நாளைக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், தர்பன் ஐடி வாங்கியிருக்கோம்ல, அதனால் இந்த தர்பன் ஐடியை வச்சு எஃப்சிஆர்ஏல பதிவு பண்ணணும் ஆன்லைன் மூலமாக. பல தடவை முயற்சி பண்ணி இது பண்ணும்போது அந்த இதுதான் எனக்கு வந்தது. ஏற்கனவே நான் ஒரு தடவை அதுக்காக மெனக்கெட்டு டெல்லிக்கு போனேன். டெல்லிக்கு போய் எஃப்சிஆர்ஏ ஆஃபீஸ்க்கு போய் அங்கே போய் விசாரிச்சுட்டு வந்தேன். அவங்க என்கிட்ட சொன்னது என்னென்னா, நீங்கள் முதல்ல அந்த டுவெல் டிஜிட் நம்பர் வாங்குங்க, வாங்கி அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த டுவெல் டிஜிட் நம்பர் தான் இந்த தர்பன் ஐடி நம்பர் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் பன்னெண்டு டிஜிட் வருது, சரிங்களா? ஆகவே இதை வச்சு நான் ஆன்லைனில் எஃப்சிஆர்ஏ போர்ட்டலில் பதிவு பண்ணி எனக்கு எஃப்சிஆர்ஏ லைசன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு அப்ளை பண்ணணும். நாளைக்கு அந்த வேலையும் இருக்குது, சரிங்களா? இதெல்லாம் அடிப்படை வேலைகள், முக்கியமான வேலைகள். அதை செஞ்சதுக்கப்புறம் மேற்கொண்டு முயற்சிகளை தொடரணும். அன்பானவர்களே, தொடர்ந்து எனக்கு வருமானத்துக்கும் வழியை பார்க்கணும். நான் போய்கிட்டு இருந்த அந்த வேலைக்கும் போனால் தான் எனக்கு கொஞ்சம் ஏதாவது வருமானம் வரும் கிடைக்கும். ஆகவே இப்படி பல நெருக்கடியான சூழ்நிலையில் தான் நான் இருக்கேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஜெபம் பண்ணிக்கங்க. கர்த்தர் எனக்கு உதவி செய்யணும், உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.